எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்று.
நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள்.
ஆ ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தை மூலமாக எங்களோடு பேசுங்க. கர்த்தருடைய செய்கை கிருபை வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். பவுல் சொல்கிற வார்த்தை, நான் கிறிஸ்துவை என்ன பண்ணுறேன், பின்பற்றுகிறேன். அதே போல் நீங்களும் என்ன என்ன பண்ணுங்க, பின்பற்றுங்கள். நீங்களும் என்ன பண்ணுங்க, என்ன பின்பற்றுங்கள். நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பவுலை குறித்து. பவுல் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரு அனுபவம் அவர்கிட்ட இருந்துச்சு. பின்பற்றுகிற அனுபவம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவருடைய வார்த்தையை ஒரு நாளும் விடாமல் கடைபிடிக்கிற ஒரு மனிதர். அவருடைய வார்த்தையை கடைபிடிக்கிற, அதாவது நம்ம வாழ்க்கையில் நிறைய வேலைகளில் உலகத்தில் நிறைய காரியங்களை கடைபிடிக்கிற அனுபவம் நம்மகிட்ட இருக்கும். என்னென்ன கடைபிடிப்போம் அப்படின்னா, தினமும் குடும்ப பராமரிக்கணும், இதை நம்ம கடைபிடிக்கிறவங்களா இருப்போம். நம்மளை பாதுகாக்கிறதுல கடைபிடிக்கிறவங்களா இருப்போம். நம்முடைய தேவைகளை சரியாக செயல்படுத்துறதுல கடைபிடிக்கிறவங்களா இருப்போம். ஆனால் இயேசுவை பின்பற்றுகிறதுல கடைபிடிக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ளே இருக்கணும். ஒரு ஒரு வருடத்தை நம்ம கடந்து கடைசிக்கு வந்துட்டோம். அப்போ இயேசு நமக்கு நிறைய நன்மை செய்யணும், இயேசு என்னை ஆசீர்வதிக்கணும், இந்த எண்ணங்கள் இருக்கிற எனக்குள்ள நான் எதை ஆண்டவர் எனக்கு எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, இயேசுவை பின்பற்றுகிற ஒரு அனுபவம். இயேசுவை பின்பற்றுகிற அனுபவம். இயேசுவை பின்பற்றுகிறதுங்கிறதுனால எனக்கு என்ன உண்டாகுது? நான் அவரை பின்பற்றும் பொழுது என் பாதைகள் எல்லாம் செவ்வையாகவே இருக்கும். எனக்கு பிரச்சனைகளோ சூழ்நிலைகளோ வந்தாலும் என்னை மேற்கொள்ளுகிற காரியம் என்ன பண்ணாது, காணப்படாது. பவுல்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரே செயல்பாடு இருக்கும், எல்லா இடங்கள்லையும் ஆண்டவருடைய சித்தம் செய்யணும். அவர் ஓடுறது, செயல்படுறது, ஊழியங்கள் எல்லாத்துலேயும். அப்போ அதுக்கு மொத காரணமே அவருடைய பின்பற்றுதல் எப்படி இருக்கும், சரியாக இருக்கும். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறதோ அப்படியே அதை என்ன பண்ணுவார், நிறைவேற்றுவார். அப்போது நம்மளை கவனித்து பார்க்கணும், நம்ம இந்த பின்பற்றுகிறதுல உண்மையாக இருக்கிறோமா? உண்மையிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கவலை வரும் பொழுது ஆண்டவரை தேடுவோம். அப்போ ஆண்டவர் வார்த்தை கொடுப்பாரு, நன்மை அடைகிறோம். நன்மை அடைஞ்சு மறுபடியும் பலன் அடைகிறோம். மறுபடியும் ஆண்டவர் அந்த பின்பற்றுகிற காரியங்களில் சரியாக இருக்கிறோமா? அதாவது கவலை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஜெபம் பண்ணுறவங்களா இருக்கணும். நான் கவலைப்பட்டு கவலையிலேருந்து மீட்கப்பட்டுட்டா கவலைப்படுறவங்கள தூக்கி விடுறவங்கள நான் என்ன இருக்கணும், அதுக்கு ஆயத்தமாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம கவலையிலேருந்து வெளியே வந்துடுவோம். கவலையாக இருக்கிற ஒருவனையும் தூக்கி விடுறதுக்கு என்னமே என்ன பண்ணாது, இருக்காது. அப்போது அப்போ நமக்கு என்ன என்ன ஆண்டவர்கிட்ட நம்ம பார்வை, அவருடைய பார்வையில் எப்படி இருக்கும்னா, இவன் பிரச்சனை இருக்கும் பொழுது என்ன பண்ணான், ஜெபம் பண்ணான். மற்றவருடைய பிரச்சனையிலேருந்து தூக்கி எடுக்கவோ அவனுக்கு செயல்படவோ இவனுக்கு என்ன வரல, விருப்பம் உண்டாகலை. அப்போது இது நம்மள நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணங்கள். நம்ம மீட்கப்படுகிற ஒரு சுபாவத்தில் என்ன பண்ணலை, கடந்து வரல. அப்போது நம்ம மீட்கப்பட்டாச்சுன்னாலும் நம்ம மீட்கப்பட வேண்டிய இல்லை அதுக்கு காத்திருக்க வேண்டியவங்களை நம்ம தூக்கி விடணும். நம்ம நிறைய பேர்களை பார்ப்போம். பார்க்குற எல்லாரும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, வெளி தோற்றத்தில் பிரச்சனையே இல்லாத ஆளை போல காணப்படுவாங்க. ஆனால் கவனிக்கணும், எல்லாருக்குள்ளேயும் நான் கடந்த நாட்களில் ஒருவரை சந்தித்தேன். நல்லா ஒரு நல்ல வேலையில் இருக்கிற ஆள். அவங்க ஒரு ஜப்ப குறிப்பு எழுதுன்னு சொன்னாங்க, நான் ரொம்ப போராட்டத்தில் இருக்கேன், அதாவது மன ரீதியான போராட்டத்தில் இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இதை வெளி தோற்றத்தில் பார்க்கும் பொழுது அவங்கள அப்படி தெரியவே செய்யாது. நீட்டாக ட்ரெஸ் என்ன, அவங்க அடிச்சிருக்கிற அந்த வாசனை திரவியம் என்ன, பார்க்க எப்படி இருப்பாங்க, ஒரு நல்ல நபரை போல, நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறது போல. ஆனால் அவங்க அந்த ஜெப குறிப்பில் அனுப்பியிருக்கிறாங்க, நான் ரொம்ப மன ரீதியாக என்ன பண்ணியிருக்கிறேன், நான் போராட்டத்தில் இருக்கிறேன், அதாவது ஒரு டிப்ரெஷன், மன குழப்பத்தில் இருக்கிறேன், என் வாழ்க்கையில் செத்துடலாம் போல இருந்தேன். ஆனால் அவங்க வெளி தோற்றம் எப்படி இருந்துச்சு? உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, இவங்களே இப்படி இருக்காங்கன்னா அப்போ நம்மளை என்ன சொல்கிறது? அப்போது ஒரு மனிதன் வந்து மாற்றப்பட வேண்டியதாக இருக்குது, காப்பாற்றப்பட வேண்டியதாக இருக்குது. ஆனால் வெளியே என்ன பண்ணப்படலை, காணப்படலை. ஒன்று. அடுத்தது, நாம் விடுதலை பெறக்கு இல்லை விடுதலை ஆண்டவர் தந்துட்டாருனாலே நம்ம எப்படி பெற்றோமோ அந்த விடுதலையை இன்னொருவனுக்கு அறிவிக்கிறவனாவும் அவனை அந்த கட்டிலேருந்து தூக்குறதுலேயும் நம்ம என்ன பண்ணணும். அதுதான் உண்மையில சிலவங்க பாருங்க, ஏதோ ஒரு பெரிய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு அவங்க கர்த்தருக்குள்ளே வந்திருப்பாங்க, வந்து நல்லா இருப்பாங்க. அவங்கள பாருங்க, ஆண்டவருக்காக பணி செய்கிறேன்னு சில கஷ்டப்படுறவங்களெல்லாம் சந்தித்து ஆண்டவருடைய ஆலயத்திலேயோ இல்லை ஆண்டவரை பற்றி சொல்கிறதுலையோ தீவிரமாக இருப்பாங்க. உண்மையிலேயே யோசித்து பாருங்க, நம்ம எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கோம், எத்தனை வேலைகளை இதற்கு பிரயாசப்படுறோம். ஒரு நாள் இயேசு பார்த்தா என்ன சொல்லுவார்? நம்மளை சுயநலவாதின்னு சொல்லுவார். நம்மளை எப்படி சொல்லுவார்? நீ உன் கஷ்டம் இருக்கும் பொழுது ஜெபம் பண்ண, மீட்கப்பட்ட, பட் ஆனால் கஷ்டத்தில் இருக்கிற ஒருத்தங்களுக்காகவும் நீ என்ன பண்ணலை, கடந்து போகலை. ஒரு ஒரு நபரை பார்த்துருக்குறேன், அவங்க வந்து வியாதியிலிருந்து ரொம்ப சிக்காகி மறுபடியும் மீட்கப்பட்டவங்க, மறுபடியும் மீட்கப்பட்டவங்க நல்லா விடுதலையானாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த வியாதியில் இருக்கிறவங்கள மேலேயும் ரொம்ப கரிசனையாக இருப்பாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. எங்கே அவங்கள ஜெபம் பண்ண விட்டாலும் எப்படி இருக்கும், ரொம்ப ஃபயராக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன, எப்படி அவங்க அவ்வளோ ஃபயராக ஜெபம் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க அதே போல் ஒரு கஷ்டத்தை என்ன பண்ணாங்களாம், கடந்து வந்தாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன இருக்குன்னா, நம்மளை மீட்ட தேவன் இதே போல் என்ன இருக்கணும். அப்போது உண்மையில இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு இப்படிப்பட்ட ஒரு சுபாவம் வரலன்னா உண்மையிலேயே நம்ம எப்படி இருக்கணும்னா, ஒரு சுயநலவாதியாக இருக்கிறோம். இல்லை வெளியே தெரியாமல் இருக்கலாம். பட் வசனம் என்ன சொல்லுது? நான் நன்மை அடைஞ்சிட்டேன், அதனால தான் இயேசு சொல்லுவார், நீ பெற்ற நன்மையும் உன் ஊருக்குள்ள உன் வீட்டாட்டெல்லாம் போய் என்ன பண்ணு சொல்லு. ஏன் அப்படி சொல்ல சொல்லி இருக்கிறாரு? ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தார்னு ஆண்டவருடைய நாம உனக்கும் அதே இதை என்ன பண்ணுவார்? செய்வார். உனக்கும் என்ன பண்ணுவார்? அப்போது இது ஒரு கேரக்டரில், அதாவது நான் பின்பற்றதின் அடையாளம். இன்னொரு ஆசீர்வாதம் இருக்குது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கான் பாருங்க. ஒன்று தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இந்த வசனத்தை வாசிங்க. இதில் ஆண்டவர் என்ன கொடுத்துருக்குற?
ஒன்னு ரெண்டாம்.
ஆ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று.
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் செபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
ஆ ஆ ஆ எல்லா மனுஷருக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க? ஜெபம் பண்ணுங்க. நான் பிரதானமாக ஒரு புத்தி, இதையும் பவுல் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் என்ன பண்ணுங்க? ஜெபம் பண்ணுங்க. ஒரு இடத்துல சொல்றாரு என்னை பின்பற்றுங்க, நான் கிறிஸ்துவை பின்பற்ற போல. இன்னொரு இடத்துல சொல்றாரு நீங்க என்ன பண்ணுங்க, எல்லா மனுஷர்களுக்கும் ஜெபம் பண்ணுங்க. ஏன் எல்லா மனுஷர்களுக்கும் ஜெபம் பண்றதை இங்க ஒரு முக்கியமா சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ நல்லா இருக்கணும்னா கூட அப்படி ஜெபம் பண்ணணுங்கிறாரு. அதுக்கு கீழே உள்ள வசனம் போட்டிருப்பாரு, நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதியிலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப சமாதானமா சந்தோஷமா குடும்பமா நல்லா வாழ்றதுக்காகவே நீ என்ன பண்ணு, அப்படி எல்லாருக்கும் ஜெபம் பண்ணு. இப்போ சொல்லுவோம் இல்லையா, எங்கள் வீட்டில் இந்த போராட்டம் இருக்குது, அந்த பிரச்சனை இருக்கு, ஆனால் வசனம் சொல்லுது நீ இப்படி பண்ணாலே இந்த போராட்டம் இருக்காதுன்னு. நீங்கள் மற்றவங்களுக்காக தினமும் நேரம் ஒதுக்கி ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண உங்கள் வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு போராட்டமே என்ன பண்ணாதான் வராதான். அடுத்தது அங்கே சொல்லப்பட்டிருக்கு, ராஜாக்களுக்கும் அதிகாரமுள்ள யாவருக்கும் அப்படியே செய்ய வேண்டும். இந்த ஜெபம் வெறும் ஏழைகளுக்கு மட்டும் விட்டுறாத, ராஜாக்களும் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் நீ என்ன பண்ணு, ஜெபம் பண்ணு. இது ஒரு பெரிய என்னது பிளஸ்ஸிங். அப்போ ஆண்டவர் என்னெல்லாம் எதிர்பார்க்குறாரு? நம்ம நம்ம மற்றவங்களுக்கு நன்மை செய்ய நன்மை செய்ய சொல்லுகிறவர்களாய் மாத்திரம் இல்லை, நான் எனக்கு சில ஆளுக்கு அது முடியாது, அவங்க அற்புதம் பெற்றிருப்பாங்க, வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனிதன் எப்படியா இருக்கணும்னா, மற்ற எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுறதுல என்ன பண்ணணுமா, தீவிரம் காட்டணுமா. ஏன் அப்படின்னா, நான் இன்னைக்கு ஸ்கூலில் ஒரு கேள்வி வச்சுருந்தேன், இந்த மாதிரி இயேசுக்கு பிறந்த உடனே ஏன் வந்து அந்த தூதர்கள் வந்து நேராக ஆடு மேய்க்கிறவங்கள்ட்ட தகவல் கொடுத்தாங்க அப்படின்னு கேள்வி வச்சுருந்தேன். அப்போ பிள்ளைகள் வந்து ஒரே ஒரு பிள்ளை மட்டும் அதை டீட்டெயில் பண்ணி கலெக்ட் பண்ணி பொண்ணுட்டி உங்கள்கிட்டையும் கேட்டு போயிருந்தேன்ல, சொன்னில
நீங்க ஏற்கனவே சொல்லி தந்திருந்தேன்.
சொல்லி தந்திருந்தேன் இல்லையா? அப்போ அதை வசன ரீதியாக எடுத்து எழுதி ஒரு பேப்பரில் ஒரே ஒரு பிள்ளை கொண்டு வந்திருந்தேன்.
அப்படின்னா, இயேசு வந்து ஒரே பலியானதுனால அந்த ஆடு மேய்க்கிறவங்க எருசலேமில் அந்த பலி செலுத்துகிற ஆடை ரெடி பண்ணுறதுனால அது பைபிள் வசனத்தை, எனக்கு இது வந்து அர்த்தம் புரியும், பட் பைபிள் வசனம் எங்கே இருக்குன்னு தெரியாது. அது பைபிள் வசனத்தோடு எழுதி கொண்டு வந்து வாசிச்சு. உண்மையிலேயே அது ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கு. உண்மையிலேயே அது என்ன பண்ணியிருக்கு? சும்மா ஒரு அந்த பிள்ளை என்ன படிக்கும், பெரிய பிள்ளை இல்லை, ஒரு ஆறாம் கிளாஸ் படிக்கும். ஆறாம் கிளாஸ் சொல்லி கொடுத்தாலும் அதை விசாரித்து எடுத்து ஒரு ஒரு நோட்டில் எழுதி கொண்டு வந்திருக்கு.
வீட்டுல சொல்லி கொடுத்துருப்பாங்க.
எந்த அதிகாரத்தில் இருக்குது, எப்படி இருக்குது, எல்லாம் தரவாக என்ன பண்ணியிருக்கு. ஒரு ஊழியர்கிட்ட போய் டக்குன்னு கேளுங்க எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது. அதை தேடி கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கல. ஏசாயா எத்தனாவது அதிகாரத்தில் ஆண்டவர் வந்து முன்னுரைக்கப்பட்டது போல் இயேசு பிறந்துட்டா இந்த பலி செலுத்துகிற முறைமைகள் என்ன பண்ண அது வராது, அவர் ஒரே பலியாக இதுங்கிறதுனால அதனால் அந்த வார்த்தை மேய்ப்பர்களுக்கு போய் என்ன பண்ணியிருக்கு, முத அடைஞ்சிருக்கு. அப்போது கவனிக்க வேண்டிய ஒரு பகுதி என்ன அப்படின்னா, அந்த வசனத்தை தேடி சென்று கண்டுபிடிச்சு என்ன பண்ணியிருக்கு, கொடுத்துருக்கு. இப்போ நல்லா கவனிங்க, நம்ம இருதயத்தில் இருக்கிற அந்த கவலையோ சந்தோஷமோ தான் நம்ம அவயங்களில் முகத்தில் என்ன பண்ணும், காணப்படும். ஒரு கை இல்லாதவன் வாழ்ந்துருவான், ரெண்டு கால் இல்லாதவன் வாழ்ந்துருவான். இருதயத்தில் வாழ முடியாதுன்னு நம்பிக்கை இல்லைன்னு வைங்களேன், அவனால் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. அவனுக்கு கை இருக்கும், ஆஸ்தி இருக்கும், எல்லாம் எல்லாம் ஹெல்த்தியாக இருந்தாலும் அவன் இருதயம் வாழ முடியாதப்பா அப்படின்னு ஒரு எண்ணங்களுக்கு வந்துட்டுனாலே அவனால் என்ன பண்ண முடியாது. அப்போது அதனால தான் இயேசு சொல்கிறார், உன் இருதயத்தை கலங்குறதுக்கு என்ன பண்ணிடாத, கொடுத்துறாத. அப்போ உண்மையிலே நம்ம இயேசுவின் வார்த்தையை பின்பற்றினா தான் இந்த இருதயம் நல்லா புஷ்டியாக இருக்கும். இருதயம் எப்படி இருக்கும்? நம்பிக்கையாக இருக்கும். இதை ஜெயிச்சிடலாம், இந்த காரியத்தில் ஆண்டவர் உதவி செய்வார், இந்த காரியத்தில் நமக்கு. அதனால தான் மன கவலைகளில் இருக்கிறவங்களுக்கு பைபிள் ஒரு பெரிய மருந்தாக இருக்க காரணம் என்னன்னா, வெறும் வசனம் தெளிவு மட்டும் படுத்தாது, நான் இந்த இடத்துல உனக்கு அற்புதம் செய்ய கூடவே இருப்பேங்கிற நம்பிக்கை இருக்கும். என் கூட இயேசு இருக்கிறார், இதை பாதுகாப்பார், இதில் நடத்திடுவார். இது எங்கேருந்து கிடைக்குன்னா அந்த வசனத்துலேருந்து மட்டும்தான் கிடைக்க தவிர வேற எதுலேயும் என்ன பண்ணாது. அதனால தான் ஒரு மனிதன் வந்து சரீரத்தில் எந்த அவயங்கள் இழந்தாலும் அந்த இருதயம் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருந்தால் அவன் கடந்து போயிட்டே இருப்பான். ஒரு ஒரு முறை ஒரு ஒரு ஆள் ஒரு மீட்டிங் நடத்த போயிருக்கிறார் ஒரு ஊழியக்காரர். அப்போது அங்கே நிறைய கை இல்லாதவங்க கால் இல்லாதவங்க தான் அந்த மீட்டிங்க்கு கலந்து கொள்ள வந்திருக்காங்க. அப்போது சில ஆளுக்கெல்லாம் இவ்வளோ தான் கை இருந்துச்சான். இப்போ நம்ம கை தட்டி பாட்டு பாடுவோம் இல்லையா, அவங்க பாட்டு பாடும் பொழுது அந்த கையை இப்படி ஆட்டி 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 என்ன பண்ணாங்களாம், உற்சாகமாக பாட்டு பண்ணாங்களாம். அவர் யோசித்தாராம், சில கூட்டங்களில் நம்ம எப்படி பாட்டு, கரங்களை தட்டி பாடுங்க, உற்சாகமாக பாடுங்க. அவங்களுக்கு அது இல்லவே இல்லை. பட் அவங்க எப்படி தான் இருக்கிறாங்க, ஆக்டிவாக. சிலவங்க பார்த்தீங்க அப்படின்னா கால் இவ்வளோந்தான் இருக்கும். அந்த காலை அந்த பெஞ்சில் இப்படியே ஆட்டி ஆட்டி அப்போ ஒரு அந்த அவன் இருதயம் எப்படி இருக்குது, கையில் கால் இல்லை, ஆனால் இருதயம் எப்படி தான் இருக்குது, உற்சாகமாக சந்தோஷமாக. அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இப்போ நம்ம மேலேயே அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி காணப்படுதான்னா இல்லை, அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி காணப்படுதான்னா, அதனால தான் நம்மளால் என்ன பண்ணோம்னா நிறைய நேரம் ஆண்டவர்கிட்ட செலவிடுகிறது குறைந்து கொண்டே இருக்குது. கிறிஸ்துவுக்குள்ளே பின்பற்றும் பொழுதுதான் எது இருக்கோ இல்லையோ சந்தோஷத்துக்கு என்ன வராது, குறைவே வராது. இந்த வருஷத்துலேயும் நிறைய பேருக்கு துணி எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் ஆரம்பத்துலேருந்தே எடுத்து வச்சுருந்தேன். நான் எடுத்து வைக்க எடுத்து வைக்க எப்போவுமே ஒரு குறிப்பிட்ட நல்ல இவ்வளோ பேருக்குன்னு கணக்கு பண்ணி முடிச்சிருவேன். இந்த வாட்டி தான் எனக்கு துணி வந்துகிட்டே இருந்துச்சு, துணி வந்துகிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு கூட இந்த பக்கம் ஒரு ரெண்டு பேருக்கு, கடற்கரையில் ஒரு ரெண்டு பிள்ளைகளுக்கு, அப்புறம் இன்னொரு நபருக்கு இன்னும் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன், இதோடு முடிஞ்சு இன்னும் திருநெல்வேலியில் ரெண்டு வயதான தாயாருக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதோடு முடிஞ்சு. அப்போது எனக்கு தோணுச்சு எவ்வளோ பேருக்கு இந்த வாட்டி கொடுத்துருப்போம். நான் நிறைய பேருக்கு கொடுத்துருப்பேன். இதுவரையிலும் நான் கொடுத்த நாள்லேயே இந்த வருஷத்தில் நிறைய பேருக்கு கொடுத்துருப்பேன். அப்போது அதை எழுதி எடுக்கணும், எடுத்தால் எவ்வளோ பேர் கொடுத்தோன்னு. அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ கொடுத்ததா மட்டும் தெரிஞ்சால் போதும், எவ்வளோ பேருக்குன்னு இலக்கத்தை என்ன பண்ண வேண்டாம், எடுக்க வேண்டாம். ஏன், அதுவே உனக்கு ஒரு வேளை என்ன உண்டாகும், பெருமையாக போய் ஒரு முள்ளாக வந்து என்ன பண்ணணும் நிற்கும். அப்போது ஆண்டவர் கூட இருக்கிறதுனால தான் நல்ல ஆலோசனை கிடைக்குதே தவிர ஆண்டவர் கூட இல்லைன்னா மாம்ச ஆலோசனை தான் நம்மளை என்ன பண்ணும். அதனால தான் ஆண்டவரை பின்பற்றுறதை விட்டுறவே கூடாது. பசியோ பட்டினியோ அவர் கூட இருந்தால் லைஃப் நல்லா இருக்கும். அவர் கூட, அதாவது அவருடைய வார்த்தையை பின்பற்றுதல், அவருடைய வழிநடத்துதலை பின்பற்றுதல். ஏன்னா அவர் நம்ம விழுந்து போகக்கூடாதுன்னே கவனம் வைப்பார். நான் கவனம் குறைவாக இருந்தாலும் அவர் கவனம் என்ன பண்ணுறதில்ல, குறைய வைக்கிறதில்ல. ஒன்று. அடுத்தது அவருடைய வழிநடத்துதல் எப்படி இருக்கும்னா, தீங்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒன்று என்ன வெளிப்படுத்தி எச்சரிப்பார், இல்லை என்றால் தீங்கு செய்கிறவனுடைய சிந்தையை மாற்றி எனக்கு கிருபை செய்வார். ரெண்டு. மூணாவது, என்னை மேன்மையாக வைக்கணுங்கிறதே அவர் திட்டமாக இருக்கும். அதனால் பாடை தந்து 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 என்னை ட்ரைனிங்கில் உருவாக்கிக்கிட்டே இருப்பார். ஒருவேளை அவர் பாடை தரலன்னா எப்படி இருக்கும்? நல்லா பாருங்க, நிறைய தின்னு கொழுத்து போயிருக்கிற ஒரு பூனை ஒரு எலி முன்னால் போனாலும் அதை என்ன பண்ணாது, பிடிக்காது. அது அது பாட்டுக்கு பார்த்துட்டு என்ன பண்ண தூங்கும் போறியா பாப்பா. அதுவே ரொம்ப பசியோடு இருக்கிற பூனை எங்கேயோ சத்தம் கேட்டாலும் அந்த காது மட்டும் என்ன பண்ணும், அப்படி டிசைன் டிசைனாக விரிஞ்சு அதை கருத்தப்ப என்ன பண்ணும், பிடிச்சிரும். அப்போ எப்போ பிடிக்குது, அதுக்கு பசி, அதுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு. அப்போ அதை என்ன பண்ணுது, அதை போய் என்ன பண்ணுது, அதை மோதி அதை அதை எப்படியாவது அதை என்ன பண்ணுது, பிடிக்குது. இப்போ பசியே இல்லாதவனுக்கு வெரைட்டி வெரைட்டியாக சாப்பாடு வச்சாலும் அவனுக்கு என்ன பண்ணாது, திங்க முடியாது. அப்போது நம்மளை பசியாக வச்சு, சில வேளையில் உருவாக்கி, சில வேளையில் நொறுக்கி, சில காரியங்களை நம்மளை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக, சில வேளைகளில் நம்மளை சிந்திக்க வைக்கிறதுக்காகவே நிறைய பேரை நம்மளை விட்டு எடுத்து வச்சுருப்பார். நம்ம கூட நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கார். நமக்கு என்ன தோணும்? நாம் தள்ளப்பட்ட ஒரு பாத்திரம், ஒதுக்கப்பட்ட, நம்மளை பலவானா மாத்துறதுக்காகவே அதை என்ன பண்ணியிருப்பார். அதான் சொன்னேன் இல்லையா, ந நம்ம கூட நிறைய பேர் இருந்தால் நமக்கு வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை. அவங்க எல்லா காரியத்தையும் என்ன பண்ணணும். நம்ம கூட யாருமே இல்லைன்னா நம்ம மைண்ட் என்ன பண்ணும்? வேலை செய்யும். அடுத்தது என்ன செய்யணும், இந்த இது என்ன செய்யணும், ஓடிட்டே இருக்கும். மைண்ட் ஓடிட்டே இருக்கும். அப்போ ஆக்டிவாக இருக்கிற ஒரு மனிதனாக நம்மளை என்ன பண்ணுறாரு? அப்போது கவனிக்கணும், இயேசு எனக்கு நன்மை செய்ய, இயேசு எனக்கு அற்புதம் செய்ய, இயேசு என் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை தரணும் அப்படின்னா அவரை பின்பற்றுறதுல நான் என்ன பண்ணிடக்கூடாது? குறைஞ்சு போயிடவே கூடாது. இயேசுவை பின்பற்ற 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 எல்லா இடத்துலையும் எனக்கு என்ன உண்டாகும்? நன்மை உண்டாகும். அதனால தான் சொல்கிறாரு, என்ன பின்பற்று, என்ன என்ன பண்ணு, பின்பற்று. அப்போ இந்த நாளில் கவனிக்கணும், ஆண்டவருடைய நன்மைகள், ஆண்டவருடைய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள பின்பற்றுகிறதுல நான் குறைஞ்சே போயிடக்கூடாது. பின்பற்றுகிறது என்ன பண்ணிடக்கூடாது? குறைஞ்சே போயிடக்கூடாது. ஒரே ஒருவரை மாத்திரம் வசனத்தை வாசித்து நம்ம என்ன பண்ணலாம்? அப்படியே ஜெபிக்கலாம். எடுத்து வாசிங்க. எபிரேயர் அஞ்சாவது ஆறாவது அதிகாரம், எபிரேயர் ஆறாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம்.
ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே.
ஆ ஆ ம் இங்க ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னென்னதெல்லாம் என் பேரை சொல்லி எனக்காக என்னென்னலாம் செஞ்சியோ அதெல்லாம் நான் கவனிச்சு அதுக்கு உனக்கு ஒரு நன்மை செய்வேன். ஒருவேளை நீ நினைக்கலாம், ஐயோ மறந்துட்டாரோன்னா, அநீதி உள்ளவர் அல்ல, நான் தீமை செய்கிறவர் அல்ல, நீதி செய்கிறவர். அதனால மறக்கவே என்ன பண்ண மாட்டேன் மாட்டேன். அப்போ உங்களை கவனிச்சு பாருங்க, இந்த வருடத்துல எவ்வளோ நீங்க நீதி செஞ்சிருக்கிறீங்க. புரியுதா? ரெண்டு காரியம் வாசிக்கிறேன். ஏனெனில் உங்கள் கிரியை, நீங்க செய்கிற நல்லது கிரியை, அடுத்தது பரிசுத்தவான்களுக்கு, அதாவது ஊழியர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், கிரியைகள், நீங்கள் செய்கிற சின்ன சப்போர்ட்டு இது. அடுத்தது தொடர்ந்து கண்டினியூ பண்ணி செய்து வருகிறது. சில இடங்களில் சிலர் மிஷினரியோ ஏதோ ஒன்று ஏறோ ஒரு ஒரு காரியங்களை என்ன பண்ணுவாங்க, கண்டினியூ பண்ணி செஞ்சு வருவாங்க. கண்டினியூ பண்ணி, எனக்கெல்லாம் ஒரு அம்மாவை தெரியும். அந்த அம்மா ஆரம்பத்தில் எனக்கு இரநூறுவா முந்நூறுரூவா காணிக்க தருவா. எப்போ ஒரு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த இரநூறுவா முந்நூறுரூவா தருவாங்க என் ஊழியத்துக்கு, எதுக்காக வச்சு. அப்புறம் மாதந்தோறும் கண்டினியூவாக என்ன பண்ணுவாங்க, ஐநூறுரூவா தருவாங்க. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு ட்ரெஸ் எடுத்து தர்றாங்க அந்த அம்மா. வருஷம் ஆயிட்டு இன்ன வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அந்த அம்மா பார்த்திங்கன்னா, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி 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 இப்போ நிறைய தரும். இப்போ என்ன பண்ணும், நிறைய தரும் அந்த அம்மா. அதே போல் எனக்கு அடிக்கடி ஃபோன் போட்டு ஊழிய ரீதியாக விசாரிக்கும். அடுத்தது எங்கே ஊழியத்துக்கு போகிறீங்க, என்ன ஊழியம் செய்கிறீங்க, ரொம்ப ஒன்றும் இல்லாத நிலையிலேருந்து என்னை பார்த்ததுனால ரொம்ப கரிசனே என்ன பண்ணுவோம், அடுத்து எங்கே போறியா, நான் தொடர்ந்து உனக்கு டெய்லி என்ன பண்ணுறேன், ஜெபம் பண்ணிட்டுருக்கிறேன், ஆண்டவர் உனக்கு இதில் ஆசீர்வாதத்தை தருவார். இங்கே என்ன போட்டிருக்கு, செய்து வருகிறதுனால் கண்டினியூ. உன்னுடைய இப்படி ஒரு மனிதன் செய்யும் பொழுது அவனுக்கு தேவன் எப்படி செய்கிறாராம், அவருக்கு நீ அவனை எல்லாத்துலேயும் ஆசீர்வதிக்கத்தக்கதா. அதான் போட்டிருக்கேன்னா, அவனை அப்படி செய்கிறான் தான் அவனை மறக்கிறதே இல்லை. உனக்கு நான் எல்லாவற்றிலும் நன்மையானதை என்ன பண்ணுவேன். இது ஒரு மனிதன் ஊழிய ரீதியாவோ தேவனுடைய சித்தத்தின் ரீதியாவோ செயல்படுகிற ஒரு ஆசீர்வாதம். நான் இடையில ஒரு நாள் ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கு இந்த காரியங்கள்லாம் தேவையாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் வேணுமே அப்படின்னு. அப்போ ஆண்டவர் அப்படியே நான் சில காரியங்களை ஊழிய செய்து, இவ்வளோ காரியங்கள் எனக்கு பிரியமாக இருந்துட்டு நான் உனக்கு இதை செய்யாமல் இருப்பேன்னா ஏற்ற வேளையில் அதை என்ன பண்ணுவேன், நிறைவேற்றுவேன். அப்போது நம்மளையும் ஆசீர்வதிக்கிறவர், நம் செய்து வருகிற காரியங்களை கவனிக்கிறவர். அப்போது நமக்கு என்ன என்ன இருக்கணும்னா, இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் நம்ம ஒரு காரியத்திலையும் குறைபடவே மாட்டோம். அப்போ இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கண்டினியூ பண்ணணும். ஒன்று நம்ம பின்பற்றணும். அடுத்தது அவர் நமக்கு நன்மை செய்கிறாரா, நன்மை செய்ய நன்மை இல்லாத பிள்ளைகளுக்கு நம்ம நன்மை செய்யணும், விழுந்திருக்கிற பிள்ளைகளை தூக்கணும். இது மிக மிக என்னவா இருக்குது, அவசியமாக இருக்குது. அப்படி செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுறாரு, கவனிக்கிறாரு. அடுத்தது நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்கணும், அநேக காரியங்களில் ஆண்டவரை சார்ந்திருக்கு. அதனால தான் சொன்னேன், மனதுக்கு சோர்வு வந்துடவே கூடாது. அந்த மனதுக்கு சோர்வு வந்துட்டுன்னா என்ன நடந்தாலும் இருதயம் பலம் அடையவே செய்யாது.